ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. இன்றைய பஞ்சாங்கம் விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் எட்டாம் நாள் இருபத்தி ரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழன் கிழமை, தேய்பிறை தசமி திதி, பூரட்டாதி நட்சத்திரம் பின் உத்திரட்டாதி, விசுக விஷ்கம்பம் நாம யோகம், பத்திரை கரணம், அமிர்த யோகம், கீழ்நோக்கு நாள், சந்திராஷ்டம நட்சத்திரம் ஆயில்யம் பின் மகம், சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை. ராகு நேரம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய ராசி பலன்கள். மேஷம் அமைதியான நாளாகும். ரிஷபம் நஷ்டம் ஆகும். மிதுனம் மனநிறைவு ஏற்படும். கடகம் கவனம் தேவைப்படும். சிம்மம் ஆதரவு பெருகும். கன்னி கவலைகள் உண்டாகும். துலாம் மகிழ்ச்சி ஏற்படும். விருச்சிகம் பய உணர்வு ஏற்படும். தனுசு சிந்தனைகள் பெருகும். மகரம் சிக்கல்கள் ஏற்படும். கும்பம் வெற்றி உண்டாகும். மீனம் சாதனைகள் படைப்பீர்கள். இந்நாளில் உங்களது வாழ்வில் எல்லா நன்மைகளும் சகல செல்வங்களும் வெற்றிகளும் கிடைக்கப் பெறுவீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.